ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ நாவல் வேர்ல்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம இப்ப கேட்க போறது பிரியும் கணத்தில் புரியும் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரியும் கணத்தில் புரியும் காதல், அத்தியாயம் 44. எல்லா வேலைகளையும் முடித்த யாழ் அவளுக்கு கொடுக்கப்பட்ட அறைக்குள் நுழைந்தாள். மின் இன்னும் தூங்காமல் போனில் ஏதோ பார்த்தபடி அமர்ந்திருந்தான். அவளை கண்டதும் போனை அருகே வைத்துவிட்டு அவளையே பார்த்திருந்தான். படபடவென சாரியை களைந்து இலகுவான உடைக்கு அவள் மாற வாயை பிளந்து பார்த்தபடி இருந்தான். அவளுள் கூச்சம் இருப்பது போல் அவனுக்கு தெரியவே இல்லை. கண்கள் தூக்கத்திற்காக கெஞ்சியது. அவள் முகத்தில் இன்று கோடி பிரகாசம். எல்லாம் காரணமாகத்தான். அவள் செல்ல தங்கை முகத்தில் தெரிந்த உண்மை சந்தோஷம் அவளுக்கு பலத்த நிம்மதியை தந்திருந்தது. அமைதியாய் மெத்தையிலே சரிந்தாள். கால்கள் மிகவும் வலித்துக் கொண்டு இருந்தது. அவள் முகபாவங்களை பார்த்தவன் அவள் கால்களை தன் மடியிலே தூக்கி வைத்துக் கொண்டான். மெதுவாக அழுத்தி பிடித்துவிட வலி மறப்பது போல தெரிந்தது. இதம் மெதுவாக பரவத் தொடங்கியது. போதும் மின், இப்ப பரவாயில்ல. நீ தூங்குயாள், அதுக்கப்புறம் நான் படுத்துக்கிறேன். நீங்களும் படுங்க. காலையில இருந்து வேலை வேலைன்னு அது பின்னாடியே திரிஞ்சிட்டோம். நான் பெருசா எதுவுமே செய்யல தானே, நீ தான் ஓடி ஆடி செஞ்சுட்டே இருந்த. நீ தூங்குடா, நான் வேணும்னா பாட்டு ஏதாச்சும் பாடட்டுமா? வேண்டாம் மின். என்னாச்சு யாழ்மா, ஏன் ஃபேஸ் டல்லா இருக்கு? இன்னும் 1 வீக் தானே இங்க இருக்க போறோம். அதுக்கப்புறம் இவங்க எல்லாரையுமே விட்டு நான் உங்க கூட வந்துடணும்ல. யாழ்மா, எனக்கு எப்படி உன்னை சமாதானப்படுத்தணும்னு தெரியல. உன் நிலைமையில இருந்து யோசிச்சா இது ரொம்ப பெரிய மன கவலை தாண்டா. நான் கண்டிப்பா உன்னை நல்லா பாத்துப்பேன். ட்ரஸ்ட் மீ யாழ். உன்னோட குடும்பத்தை விட நான் நல்லா பாத்துப்பேன்டி. கண்டிப்பா இந்த முறை எந்த தப்பும் நடக்காது யாழ்மா. என்ன நம்புடி, சத்தியமா நான் நல்லா பாத்துப்பேன். உனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்றேன்டா. நம்ம ஃபர்ஸ்ட் தங்கி இந்த வீட்லயே இருக்கலாம். என் குடும்பம் யாருமே உன்னை தொந்தரவு பண்ண மாட்டாங்க யாழ்மா. அப்பா கூட எதுவும் செய்ய மாட்டாரு. உங்க குடும்பத்தை விட்டு எனக்காக பிரிய வேணாம் மீன். நான் பொதுவா நீ வர்றதுக்கு முன்னாடி வர அங்க தனியா தான் தங்குன யாழ்மா. லாரா கூட நாங்க தங்கவே இல்ல. அது நம்ம வீடு யாழ். அங்க நீயும் நானும் மட்டும்தான் இருக்கணும்னு தான் நினைச்சேன். அவனை ஒரு பார்வை பார்த்தவள் கண்களை மூடிக்கொண்டாள். அவனும் பெருமூச்சினை விட்டு அவள் அருகே படுத்துக் கொண்டான். அவள் இடையில் கையை போட்டு அணைத்தபடி உறங்கி போனான் அவன்.
காலையிலேயே அறையில் அபிக்கும் அருளுக்கும் காரசாரமாய் சண்டை ஆரம்பித்திருந்தது. அருள், நான் சொல்றதுக்கு கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்க கூடாதுன்னு இருக்கியாடி? நான் ஒன்னும் வேணும்னு இங்க எதுவும் செய்யல. பிரச்சனைய கிரியேட் பண்றது நீங்க தான். அருள், இப்ப மாமா வீட்டுக்கு போறதுல உனக்கு என்ன பிரச்சனை? இனிமே நாம அங்கதான் இருக்கணும். என்ன பிரச்சனையா? என்ன பொண்ண பாக்காத குடும்பத்துல என்னால ஒருத்தியா இருக்க முடியாதுங்க. நான்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லாத குப்பை மாதிரி. தாமரை இல்ல தண்ணி போல இருந்தாதான் சரியா இருக்கும். உன் அப்பா வீடா நினைக்காம என் மனைவியா அங்க வரலாம்ல அருள், அதுதான் என் வீடும். என்ன வரக்கூடாதுன்னு சொன்னவங்க வீட்டுல தன்மானத்தை விட்டுட்டு வர நான் ஒன்னும் பைத்தியம் இல்ல. அருள், என்ன கோபப்படுத்தி பாக்காத. ஏன் இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க, என்னால எப்படி சகஜமா அங்க நடமாட முடியும்னு நினைக்கிறீங்க? அவங்க அன்னைக்கு கோபத்துல பேசினாங்க அருள். நேத்தைக்கு உன்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்கல்ல. மன்னிப்பு கேக்குறதால மட்டும் எதுவும் மறந்துட போயிடாதுங்க. அப்போ நீ எதையும் மறக்கவும் இல்ல, மன்னிக்க போறதும் இல்ல, ரைட்? அவ்வளோ பெரிய மனச கடவுள் எனக்கு தரவே இல்ல. எல்லாத்தையும் மறந்துட்டு என்னால அங்க வந்து இருக்க முடியாது. அருள், அவங்க வயசானவங்க, யாழ் இனிமே அங்க இருக்க போறது இல்ல. நாம தான் அத்தை மாமாவை இனிமே பாத்துக்கணும். உன்ன மாதிரி நான் சுயநலவாதியா இருக்க முடியாது அருள். அவங்க தான் எனக்கு சோறு போட்டு வளர்த்தாங்க. யார் சுயநலவாதிங்க? நானும் அவங்களா? அக்கா இருக்கும் வர நான் தேவைப்படல, அவ போனதும் அவங்களையும் குடும்பத்தையும் பாத்துக்க நான் வேணுமா? என்ன விட சுயநலத்தன்மையா இல்லையா அது? அவங்க தான் சுயநலவாதி. அவள் கத்த அவன் அடிக்க கையை ஓங்கி இருந்தான். அவள் கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அடி அவள் மேல் விழவில்லை. அபியின் கைகளை மின் பிடித்து கொண்டான். மின், என்ன பண்ற அபி? அவன் குரலில் கோபம் கொப்பளித்தது. இதுவரை மின் கோபித்துக் கொண்டதெல்லாம் விளையாட்டுதான். இன்று அவன் முக சிவப்பே அவனின் கோபத்தை பறைசாற்றியது. அதன் பின் தான் அவளை அடிக்க கையை ஓங்கியதே அவன் கண்களுக்கு தெரிந்தது. அவளோ மின்னின் பின்னாடி நின்றிருந்தாள். கண்ணீர் வரவில்லை. உறுதியாக இருந்தாள். கோபம் வந்தது, பயமும் வந்தது. அபி, இதுல நீ வராத ஹேஜூன். ஏ அருள், முன்னாடி வா. அவன் பல்லை கடிக்க, எனக்கும் யாழுக்கும் 3 வருஷம் பழக்கம் இருக்கு. அவ கோபத்துல என்ன அடிச்சா, அதுல வேலிடான காரணம் இருந்துச்சு. நான் அதை எப்பவும் தப்பு சொல்ல மாட்டேன். ஆனா எப்பவுமே நான் அவன் மேல கை நீட்டது கிடையாது அபி. அருள் மேல கைய வைக்க உனக்கு யாரடா உரிமை தந்தா? பொண்டாட்டினி உரிமை வந்துட்டா என்ன வேணாலும் சேவியா அபி? அவளும் மனுஷிதான். இங்க பாரு, இது எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் நடுவுல இருக்கிற பிரச்சனை. பேசாம உன் வேலையை பார்த்துட்டு போடா. அருள், உங்க அக்கா உன்னை தேடிட்டே இருந்தா, போய் என்ன வேணும்னு கேளு. அவளும் சூழ்நிலையை புரிந்து கொண்டாள். அபிமேல் இரவு வந்திருந்த நன்மதிப்பு சுத்தமாய் வற்றி போனது. அமைதியாய் அறையை விட்டு வெளியே போனாள். அபி, இங்க பாரு. என்ன? அருள மாதிரி ஒரு பொண்ணை ஏன் கஷ்டப்படுத்துற? அவ இடத்துல நீ இருந்து யோசிடா. இது உன் பிரதரா சொல்றேன். நான் யாழ் காதலையும் அவ மனசையும் புரிஞ்சுக்காததாலதான் எங்க வாழ்க்கையில இவ்ளோ பிரச்சனை. அதே தப்ப நீயும் பண்ணாத. அவளுக்கு டைம் கொடு. பொறுமையா சொல்லி புரிய வச்சா அருள் கேப்பா.
அவளை நீயும் உன்னோட மாமா அத்தையும் பேசின பேச்சு கொஞ்சமா நஞ்சமா? எப்படி அவளால் அதை மறந்துட்டு அங்கேயே வந்து வாழ முடியும்? நீ பேசின வார்த்தைய மறந்துருக்கலாம், ஆனா அது அவ மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கும். ஏன் அருள் பத்தி எனக்கு தெரியும், நீ எதுவும் சொல்ல தேவையில்லை. நீ அருளை இன்னும் புரிஞ்சுக்கவே இல்ல அபி. அவ மேல உனக்கு காதல் இருக்கான்னு கேட்டா அதுக்கு கூட உண்மையான பதில் வராது. உன் கண்ணுல தெரியிற அருள் மேல நீ வச்சிருக்கிற பாசமும் பரிதாபமும் தான். நிறுத்துடா, என் மனச பத்தி எனக்கு தெரியாதா? எதை பண்றதா இருந்தாலும் பொறுமையா சிந்திச்சு செய்ய அபி. ஏன்னா நான் புத்தி கெட்டதால வாழ்க்கையில பெரிய மாணிக்கத்தை இழக்க இருந்தேன். அதே தப்பு நீயும் செய்திடாத, செய்ய மாட்டேன்னு நம்புறேன். மின் அதன் பின் அறையிலிருந்து வெளியேறியிருந்தான். அபி யோசிக்க தொடங்கினான். அரை மணி நேரம் கடந்து இருக்கும். கிருபாகரனும் பார்வதியும் அபியின் அறைக்கு வந்திருந்தனர். பார்வதி, அபி டைம் ஆச்சு பாரு, நல்ல நேரத்துக்கு கிளம்பணும், சீக்கிரம் ரெடியாகு. அருள் ரெடியாகிட்டாளா? இதோ 2 நிமிஷத்துல கிளம்பிடலாம் மாமா. ஏன் அருள் முகம் சோய்ந்து போயிருக்கு அபி, இன்னும் அலுப்பு போகலையா? தெரியல அத்தை, நான் பாத்துக்கிறேன். உங்களுக்கு கார் ரெடி பண்ணியிருக்கேன் அபி, நீயும் அருளும் அதுலயே வீட்டுக்கு கிளம்புங்க. நம்ம கார்லயே போலாமே மாமா, எதுக்கு இன்னொரு கார்? அருளு மனசு இப்போதைக்கு மாறாத அபி. அவ நேத்து அமைதியா இருந்தது கூட ரொம்ப பெரிய விஷயம். அவளை ரொம்ப காயப்படுத்திட்டோம், அவளை நாங்க சரியா வளர்க்கல. அவ மனசு மாறுற வர நீங்க தனியா இருக்கிறது தான் நல்லது அபி. ஆனா அத்தை இனியும் கிளம்பிட்டான், நீங்களும் மாமாவும் தானே தனியா இருக்கணும். அதெல்லாம் நாங்க பாத்துப்போண்டா, அருள்வ நல்லா பாத்துக்கோ. நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல உனக்கு, சின்ன பொண்ணுடா, டக்குன்னு ஏதாச்சும் பேசிடுவா. அவ கூட மனசு விட்டு பேசு அபி. ஒரு நாளைக்கு நாங்க உன் வீட்டுக்கு வரோம், அவ கூட பேசணும். மனசுக்குள்ளேயே போட்டுட்டு அழுத்திக்கிறா, வாயை விட்டு அழுதா அவ மன அழுத்தம் போகும்ல அபி. அவளை பார்க்கும் போதெல்லாம் மனசு ஒரு மாதிரி பிசையுதுடா. இழி வாழ்க்கைய நினைச்சுக்கிட்டே அருளை நோக்கி வார்த்தைய விட்டுட்டோம். இப்ப கூட என் பொண்ணு நாங்க பேசினதை எப்படி தாங்கிக்கிட்டான்னு தெரியல. அவர் விழிகளிலிருந்து கண்ணீர் கொட்டியது. இப்போ நினைச்சு வருந்துறதுல எதுவும் மாறாது பார்வதி, அவளுக்கும் நம்ம டைம் கொடுக்கணும். அபிகண்ணா, அருளுக்கு பிடிச்ச எதையுமே நான் கொடுக்கல. நீ அவளுக்கு நல்ல கணவனாவும் நல்ல தகப்பனாவும் இருக்கணும்டா. அவளை கஷ்டப்படுத்திடாத அபி. எங்களை மனசுல வச்சுக்கிட்டே அவகிட்ட சண்டை பிடிக்காத, அவளை நல்லா பாத்துக்கோ. பொண்ணுங்க கிட்டதான் வளமையா இதை சொல்லுவாங்க, ஆனா நான் உன்கிட்ட சொல்றேன் அபி, என் பொண்ண அனுசரிச்சு போடா. அவளுக்காக உன்னை கொஞ்சம் மாத்திக்கிறதுல தப்பு இல்லையே, அவளை நல்லா பாத்துக்கோ அபி. கிருபாகரன், சரி அபி, நேரமாச்சு, அருளுவ கூட்டிட்டு வா, நல்ல நேரத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு கிளம்பணும். ஓகே மாமா, அருள் என் பொறுப்பு, அவளை நான் நல்லா பாத்துக்கிறேன். சரிடா, நாங்க வெளியே இருக்கோம், நீ வா. அவர்கள் இருவரும் செல்ல அவனுக்குத்தான் தலையே சுற்றியது. அருளை சமாதானம் செய்ய வேண்டிய கணக்கு கூடிக்கொண்டே போனது.
அத்தியாயம் 45. இன்று மின்னும் யாழும் கொரியாவிற்கு கிளம்புகின்றனர். விமான நிலையத்தில் தாய் தந்தையை கட்டியபடி நின்றிருந்தாள் யாழ். அருள் திருமணம் முடிந்து ஒரு வாரம் கழித்து இடையில் வந்த காலத்தில் லாராவிற்கும் ஆலனிற்கும் திருமணம் முடிந்திருந்தது. லாராவின் தந்தை அவளை ஏற்றுக்கொண்டிருந்தார். அவர் முன்தான் திருமணம் முடிந்திருந்தது. இருவரும் ஹனிமூன் கொண்டாடுவதற்காக கிளம்பியிருந்தனர். மின்னின் குடும்பமும் வூவும் கொரியா சென்று 2 நாட்கள் ஆகிறது. இப்போது இவர்கள் இருவரும் செல்ல போகிறார்கள். கிருபாகரன், தினமும் அப்பாவுக்கு போன் போட்டு பேசுடா, பத்திரமா இருக்கணுமா? என்ன பிரச்சனைனாலும் உனக்காக நாங்க இருக்கோண்டா, தயங்காம சொல்லணும். அம்மா, அப்பா கட்டியபடி அழவே ஆரம்பித்து விட்டாள் யாழ். வேறொரு நாட்டில்தான் இனி வரும் காலங்கள் எல்லாம். பெற்றவர்களை நினைத்த நேரம் வந்து பார்க்கவும் முடியாது. பெற்றோரை பிரிந்து செல்லும் தருணம் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை யாழால். படிப்பதற்காக சென்ற போதே அவர்கள் இல்லாமல் தவித்து போயிருந்தாள். இனி வரும் காலங்கள் எல்லாம் கொரியாதான் அவள் வசம். பெற்றோர் அணைப்பிற்குள் வளர்ந்தவள் குடும்ப தலைவியாய் வாழ ஆரம்பிக்கப் போகிறாள். பயம் இருந்தது, கண்ணீர் வந்தது. போய்த்தான் ஆக வேண்டும். அழுதாள், அழுதாள், அழுது கொண்டே இருந்தாள். மின், யாழ்மா அழாதடா, நம்ம 2 மாசத்துக்கு ஒரு தடவை இங்க வந்து தங்கிட்டு போகலாம். நான் வரலன்னா கூட நீ வந்து போகலாம்ல. நம்ம கிட்ட இல்லாத பணமாடா. நீ அழுதா எனக்கும் கண் கலங்குதடி. அழாதம்மா, நம்ம வந்து பார்க்கலாம்டா. பாரு, நீ அழவும் அங்கிள் ஆண்டியும் அழுறாங்க பாரு. அவள் விசும்பியபடியே தாயை கட்டி கொண்டு முத்தம் வைத்தாள். தந்தையை கையை இறுக பட்டி கொண்டாள். கிருபாகரன், உனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. இனி நல்லா குடும்பத்தை பாருடா, சந்தோஷமா இருக்கணும். எதை நினைச்சும் பயப்படாத, இனி அம்மா இருக்கேன்டா. அபி, இனி செக்இன் பண்ணி உள்ள போகணும், டைம் ஆகுது. அவன் குரலும் கமறி போனது. மாமா என்று அழைத்தவள் அவனை இறுக அணைத்துக் கொண்டாள். அதில் அன்பு மட்டுமே நிறைந்திருந்தது. அவனும் ஆறுதலாக அணைத்து தலையை வருடிவிட்டான். மாமா, அருளுவ கஷ்டப்படுத்திடாதீங்க மாமா, அவ நல்லா பாத்துக்கோங்க அவளை. உங்களை நம்பி மட்டும்தான் அவளை இங்க தனியா விட்டுட்டு போறேன். அவளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க விடுங்க மாமா. அருள் என்னோட பொறுப்பு. இனி நான் இனிமே அவளை எதுக்குமே ஃபோர்ஸ் பண்றதா இல்ல. அவளை நினைச்சு கவலைப்படாத. பாரு, நீ இன்னும் அவகிட்ட பேசலன்னு முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கா. அவ கூட போய் பேசிட்டு டக்குன்னு கிளம்புமா, நேரமாகுது. அருள் இவர்கள் நடுவே செல்லவில்லை. தள்ளி நின்று பார்த்து கொண்டு இருந்தாள். அவர்கள் பேசுவதெல்லாம் கேட்காத அளவு தூரத்தில் இருந்தாள். யாழ் கைகளை நீட்டி வாவென அழைக்க ஓடி வந்து கட்டி கொண்டாள். அக்கா அழைத்தவள் அவளை இறுக அணைத்துக் கொண்டாள். அவளுக்கு ஆதரவாய் இருந்து மட்டும் இருந்த ஒருத்தி அவள் அக்கா தானே. அவளை பிரிவதில் கொஞ்சம் கூட இவளுக்கு இஷ்டமில்லை.
இங்க பாருடி அருள், தினமும் போன் பண்றேன்டி, அக்காவை மறந்து போயிடாதடி. அக்கா அக்கா என திக்கினாலே தவிர வேறு பதில் எதுவும் பேசவே இல்லை. உனக்கு பிடிச்சத படி, வேலைக்கு போகணும்னா தயங்காம போ. யாரு உன்னை தடுத்தா என்கிட்ட சொல்லுடி. மனசுக்குள்ள போட்டு எதையும் குழப்பிக்காத அருள். உன்னோட மாமா உனக்கு மட்டும்தான். அவர் என்ன காதலிக்கவும் இல்ல, நானும் அவரை காதலிக்கவும் இல்ல. நான் அன்னைக்கு உன்கிட்ட விளையாட்டா செஞ்ச விஷயம் உன் வாழ்க்கையவே பாழாக்கிடுச்சு. என்ன மன்னிச்சிட அருளு, நான் வேணும்னு அப்படி சொல்லலடி. என்னால நீ தான் ரொம்ப கஷ்டப்பட்டுல. அக்கா எதுக்குமே நீ காரணம் இல்ல, நீ மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்காத. சரிடி, தினமும் போன் பண்ணி பேசு. கண்டிப்பா அக்கா, டைம் ஆச்சு பாரு, நீ கிளம்பு. ம் சரிடி, அம்மா அப்பாவை பாத்துக்கோ. அவரே நல்லா பாத்து பாருக்கா, நானும் கவனிச்சுப்பேன். நீ எதையும் நினைச்சு ஃபீல் பண்ணாத. அத்தா கூட சந்தோஷமா வாழு. அத்தா நல்லவர் போல் தான் தெரியறாரு. அவர் எல்லாருக்கும் நல்லவர் தாண்டி, ஆனா எனக்கு மட்டும்தான் வில்லன் என மெல்ல சிரித்தவள் அருளை அணைத்து கொண்டாள். அதே நேரம் அபியும் இன்னும் கட்டி கொண்டு இருந்தனர். அபி ப்ரோ, அருள் நல்ல பொண்ணு, அவங்கள நல்லா பாத்துக்கோ. அன்னைக்கு மாதிரி அவளை அடிக்கலாம் கை ஓங்கிடாத. அருள் நல்லா இருப்பா ஹெஜூன், நீயும் இனிய நல்லா பாத்துக்கோ, மறுபடியும் அவளை கை விட்டுறாத. யாழ நினைச்சு கவலைப்படாத ப்ரோ, அவ ஏன் பொறுப்பு, என் கூட சந்தோஷமா வாழுவா. கேட்கணும்னு நினைச்சேன் ஹெஜூன், உனக்கு தமிழ் தெரியுமா? இல்ல ப்ரோ, புரிஞ்சுக்க கத்துக்கிட்டேன், ஆனா பேச தெரியல. யாழுக்காக ஒரு நாள் பேசவும் கத்துப்பேன் சிரித்து கொண்டே சொன்னான். இவனும் சிரித்தான். பல நிமிட கண்ணீர் மத்தியில் கண்களை துடைத்தபடி மின்னின் கையை பிடித்தபடி விமானத்திற்கு அருகே சென்றிருந்தாள் யாழ். அவனும் ஆறுதலாக அணைத்திருந்தான். சூழ்நிலையை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. அபியும் அருளும் பேசிக்கொள்வதே இல்லை. அன்று நடந்த வாக்குவாதத்தின் பின் அருள் மீண்டும் இறுகி போனாள். அவள் அமைதியாக ஹாலில் அமர்ந்து படம் பார்த்து கொண்டு இருந்தாள். காலேஜிற்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை. மேல் படிப்பு ஆரம்பிக்க இன்னும் ஒரு மாதம் இருக்கின்றது. அபி காலேஜிற்கு சென்று அப்போதுதான் வந்திருந்தான். ஃப்ரெஷ் ஆகி வெளியே வரும்போது மேசையில் காஃபி இருந்தது. அதை எடுத்தபடியே அவள் அருகே வந்து அமர்ந்து கொண்டான். அவள் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. படத்திலேயே கவனமாய் இருந்தாள். அம்மு, வெளியே போலாமா? நான் வரல. அம்மு. அவள் எழுந்து சமையலறை நோக்கி நடந்தாள். அவள் பின்னாடியே இவனும் ஓடினான். அம்மு, இது என்ன பழக்கம்? நான் பேசிட்டு இருக்கும்போது எழுந்து வர. ஏதாச்சும் பேசுடி, சாவடிக்காத. அம்மு, டென்ஷனா இருக்கு, இப்படி இருக்காத. என்னடி கோபம் உனக்கு? நான் கோபப்பட்டு எதுவும் ஆக போறது கிடையாது, நான் ஒதுங்கிக்கிறேன், அவ்வளவுதான். அம்மோ, இங்க பாருடி என்ன, மாமாவை பாரு அருள், பிளீஸ் இங்க இருந்து போங்க. அம்மோ சாரிடி, அன்னைக்கு நான் அடிக்க கை ஓங்கி இருக்க கூடாது. நீ அப்படி பேசுனது கோபம் வந்துருச்சு அம்மோ. நான் பண்ணது தப்பு தான், சாரிடி, என்ன மன்னிச்சிடுமா. கோபம் அந்த நேரம் அதிகமா ஆகிடுச்சுடி.
ஏன் நீங்க எப்பவும் என் மேல கோபப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க? என்ன பிடிக்கலையா? ஏதோ சொல்லுவாங்கல்ல, பிடிக்காத பொண்டாட்டி கை பட்டாலும் குத்தம், கால் பட்டாலும் குத்தம்னு. அருள், உன்னை பிடிக்காதெல்லாம் இல்லடி, உன்னை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்புறம் எதுக்காக ஒவ்வொரு முறையும் காயப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க? அம்மோ, நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னா அதுக்கு முழு காரணமும் அத்தையும் மாமாவும் தாண்டி. அம்மோ, என் அப்பா அம்மா என்னை விட்டு இறக்கும் போது எனக்கு 3 வயசு தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன அவங்க மகனாவே வளர்த்திருக்காங்கடி. என்னால எப்படி அருள் அவங்கள விட்டு தர முடியும்? எனக்கு உடுத்துக்க நல்ல ட்ரெஸ் தந்து, 3 வேளை சாப்பாடு போட்டு, நல்ல படிப்பை எனக்கு தந்து, சமூகத்துல சிறந்த ஒருத்தனா என்ன ஆளாக்கினவங்க அவங்க தாண்டி. அவங்க எனக்கு கடவுளை விட பெரியவங்க. அவங்கள நீ திட்டுனதும் என்னால ஏத்துக்க முடியலம்மா, அதான் கோபம் வந்துடுச்சு. அவள் எதுவும் பேசாது அவர்கள் அறைக்குள் செல்ல அவனுக்கு கொஞ்சமாய் கடுப்பு ஏறினாலும் அவளை சமாதானம் செய்யும் பொருட்டு அவள் பின்னாடியே சென்றான். அவள் கட்டிலில் அமர்ந்திருந்தாள். அவள் அருகே வந்து அமர்ந்தவன் அவள் கைகளை தன் கைகளுக்குள் சிறைப்படுத்தி கொண்டான். அம்மோ, இதுக்கு மேல நான் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கற? உன் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? அவ்வளவு கொடுமைக்காரியா நானு? நீங்க தப்பு எதுவும் செய்யல, எல்லாம் ஏன் தப்புதான். சொல்லக்கூடாதவங்க கிட்ட ஆர்கியூ பண்ணக்கூடாதுன்னு புரிஞ்சு போச்சு. லீவ் it, என் மேலதான் தப்பு எல்லாம். உங்க அத்தை மாமாவை நான் அப்படி சொல்லிருக்க கூடாதுதான். I'm sorry. இனிமே உங்ககிட்ட வந்து நான் எதையும் சொல்ல மாட்டேன். நீங்க என்ன சொன்னாலும் அதுபடியே தலையாட்டுறேன். எனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் உங்க சொல் பேச்ச கேட்டு செய்யறேன். போதுமா? இனிமே எந்த பிரச்சனையும் கிரியேட் பண்ணல. அருள், நீ இப்படி பேசும்போதுதான் செம்ம டென்ஷன் ஆகுது. நான் அப்படி என்ன சொல்லிட்டேன்? நீங்க சொல்றத கேக்குறேன்னு தானே சொல்றேன். அருள், நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சு புரியாத மாதிரி பேசுற நீ. நான் சரியாதான் பேசுறேன். உன்னை எனக்கு கீழே இருன்னு சொல்லல. அன்னைக்கு நடந்ததுக்கு விளக்கம் தான் தந்தேன். எனக்காக உன் விருப்ப வெறுப்ப சாக்ரிஃபைஸ் பண்ணணுமே இல்ல. உனக்கு பிடிச்சதை செய்யலாம். இவ்வளவு நாள் எப்படி இருந்தேனோ அப்படியே இருந்துட்டு போயிடுறேன். என் விருப்பு வெறுப்ப கேக்குற இடத்துல நீங்களும் இல்ல, அதை சொல்ற இடத்துல நானும் இல்ல. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து உங்க ஆட்டத்துக்கும் உங்க மாமா ஆட்டத்துக்கும் தானே ஆடிட்டு இருக்கேன். மீதி இருக்கிற வருஷமும் இப்படியே இருந்துட்டு போறேன். அன்னைக்கு என்ன மீறி என் மனசுல இருந்ததை சொல்லித்தானே இந்த சண்டை. இதெல்லாம் வேண்டாம், தூக்கி போட்டுட்டு முந்தைய அருள் எப்படி இருந்தாலும் அப்படியே இருந்துக்கிறேன். அருள், உன் படிப்பை தவிர நாங்க எப்படி உன் விருப்பத்தை கேட்காம போனோம்? எல்லாமே உனக்கு பிடிச்ச மாதிரி தானே செஞ்சோம். இப்ப என்னடி உன் பிரச்சனை? எல்லாமே பிரச்சனை தான். படிப்பை தவிர எனக்கு பிடிக்காத எதையும் நீங்க பண்ணலையா? யோசிச்சு பாருங்க என்ன என்னெல்லாம் பண்ணி இருக்கீங்கன்னு. என கத்தி அவள் அங்கிருந்து எழ இன்றைய பிரச்சனையை தீர்த்திடும் நோக்கில் அவள் கைகளை பற்றி அவளை போகாமல் தடுத்தான் அபி. வெடிக்க போகும் எரிமலையை இனி யாரால் தடுத்திட முடியுமோ? இறைவன் என்னெல்லாம் செய்ய போகிறானோ, அபி என்னவெல்லாம் ஆக போகிறானோ, பொறுத்திருந்து பார்ப்போம். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.